இன்னைக்குள்ள சூழ்நிலையில் எடப்பாடியோட நாமினேஷனை அண்ணாமலை விமர்சனம் பண்ணுறாரு. அப்போ எடப்பாடி இல்லாமல் இன்னொருத்தர் இருந்திருக்கலாங்கிறத இந்த டைமிங்கில் திவாகரன் சொல்கிறதுல அரசியல் இல்லாமல் இல்லை. சோதரர் தேனி கர்ணன் கூட அதை அப்ரப்டாக மறுக்கலை, அதை என்டால்ஸ் பண்ணலே தவிர முழுமையாக அவர் மறுக்கலை. ஏன்னா அரசியல் ரீதியாக தான் அந்த ஸ்டேட்மெண்ட் அன்னைக்கு திவாகரன் சொல்கிறதா எடுத்துக்கணும். அதே வேளையில் திவாகரன் இதை அந்த காலகட்டத்திலையும் சொன்னார். சொன்ன காலகட்டம் என்னன்னா, எடப்பாடி கையில் அதிகாரம் போயிட்டு நீங்கள் வந்து அதிமுக அரசியலுங்கிறது ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அதிகாரத்தை இழந்துடக்கூடாதுங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு பார்வையாக இருந்தது. அந்த முக்கியமான பார்வையில் ஒருத்தர் வாரார். அது முதல்ல சசிகலா அம்மையார் வராங்க. சசிகலா அம்மையார் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களே, பிஎச் பாண்டியன், கேபி முனுசாமின்னு நினைக்கிறேன், ஒன்று ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்களே. எந்த சசிகலா அம்மையார்? ஜெயலலிதா அம்மையார் வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த அவங்களே வந்து அரசியல் இல்லைன்னு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தவங்களே முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க. ஜெயலலிதா அம்மையார் அதிமுக பிடிச்சதை விட வெரி பவர்ஃபுல்லாக அதை பிடிச்சவங்கன்னா நடராஜனுக்கு வீகமும் நடராஜனுக்கு துணிச்சலாக அதை எடுத்ததுங்கிறது மறுக்க முடியல, மறுக்க முடியாது. உள்கட்சி அரசியலில் நடராஜன் தரப்பு அந்த பெற்ற வெற்றிங்கிறது அசாத்தியமானது. காரணம் பவர் அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவல்ங்கிற அடிப்படையில் ஜெயலலிதாவோட உயிர் தோழிங்கிற அந்த அந்தஸ்தில் சசிகலா அம்மையார் பிடிச்சாங்க. பொன்னையனா, தம்பித்துறையா, செங்கோட்டையனா, எடப்பாடியான்னு பலரும் ஒரு கான்சென்சஸ் இல்லாத டைமில் அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவல்னு அவங்க பிடிச்சாங்க. அதே தரப்பு வந்து ஜெயலலிதா அம்மையார் பிடிச்ச, சசிகலா அம்மையார் பிடிச்ச போது அன்னை அந்த வருஷத்துக்கு உள்ள கலண்டரை நான் ஹிந்து பத்திரிகையில போட்டிருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். ஜெயலலிதா கலண்டர்லாம் குப்பைத்தொட்டியில் கடந்தது, சசிகலா அம்மையார் படம் போட்ட கலண்டரை வச்சுருந்தாங்கிறது நம்ம கண்கூடா பார்த்த ஒரு விஷயம்தான். அப்போ அங்கே எது முக்கியம்? அதிகாரம் முக்கியம். அப்போ எடப்பாடி மீண்டும் வந்துடுறாரு. எப்படி வந்ததுங்கிறது அது நம்ம மீண்டும் அதுக்குள்ளே போகாண்டாம். வந்துடுறாரு. வந்த பிறகு அவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அவருக்கு இவர் தினகரன் வந்து மோதல் வருது. மோதல் வரும்போது அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கிறது எடப்பாடி. அவரை டிஸ்டர்ப் பண்ணும்போது அதிகாரம் போயிடக்கூடாது, அதிகாரம் போயிடக்கூடாது, அதுதான் மேட்ரு. அதைத்தான் அப்போ அந்த காலகட்டத்தில் நான் சொல்லியிருப்பேன், எய்தர் எடப்பாடியார் election சொல்லியிருப்பேன், கவுண்டர் கவுண்டர் பண்ணார்னு சொல்லியிருப்பேன்.
இல்லை, ஒரு பாயிண்ட் நீங்கள் சொல்கிறது வந்து திவாகரனுடைய ஸ்டேட்மெண்ட்டை ஃபேஸ் வேல்யூக்கு நிராகரிக்க முடியாது
நிராகரிக்க முடியாது. அவர் அதை சொன்னார்.
அவரை சொன்னார். இன்னொன்று வந்து அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சிக்கிறதும் இந்த கான்டெக்ஸ்டில் இப்போ திவாகரன் இந்த புது ஒரு ட்விஸ்ட்டை வந்து தனபால முன்னிறுத்தி பேசுறதுக்கு பின்னாடி அரசியல் நோக்கம் இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக சம்பந்தம் இருக்கு, கண்டிப்பாக சம்பந்தம் இருக்கு. ஓபிஎஸ் கூட சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் யாருன்னு சொல்லும்போது தனபால முன்மொழிஞ்சார் இல்லையா? இதில் என்னன்னா பவர் பொலிட்டிக்ஸில் பவருங்கிறது முக்கியம். எடப்பாடி கையில் பவர் அது போன பிறகு அவர் எப்படி விட்டு கொடுப்பாருங்கிறது நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த காம்ப்ரமைஸ்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் ஃபைட்டாக இருக்குது. ரெண்டு பேரில் யாரை விட்டாலும் அது கொட்டி கவுந்து போகும், இழக்க நேரிடும்னு சொல்லும் போது தான் காம்ப்ரமைஸ். இங்கே அந்த சேடில் ஃபேமாக இருக்கிறவர் வந்து தாக்கு பிடிச்சிட்டு போயிடுவார். ஏன்னா எல்லாரும் அதிகாரம் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது சசிகலாவாக இருந்தாலும் அவங்க ஏற்றுக்கிறாங்க, ராஜேந்திர பாலாஜினாலும் ஏற்றுக்குவாங்கன்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது எடப்பாடி அந்த இடத்துல உட்கார்ந்த பிறகு திரும்ப ஒரு காம்ப்ரமைஸ் போக மாட்டார் இல்லையா?
அந்த அந்த உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒருத்தர் அகற்றுறது சாத்தியம் இல்லை உங்களுக்கு. அதாவது ஜெயலலிதா மறையும் போது 6 மாசத்துல ஆட்சி போயிடுது.
முடியல.
அதற்கு பிறகு 4.5 வருஷம் ஆட்சி இருக்கிறப்ப அந்த ஆட்சியை இழந்துடக்கூடாதுன்ற நோக்கம் தான் எல்லா எம்எல்ஏக்கும் இருந்ததுன்றீங்க.
எஸ், எல்லாத்துக்கும் யார் இருந்தாலும் அதில் பற்றி பிரச்சனை இல்லை, இழந்துடக்கூடாதுங்கிறதான் முக்கியம். அதனால தான் சசிகலா அம்மையாரை ஏற்றுக்கிட்டாங்க. இருந்த எடப்பாடியை தூக்கி போட முயற்சி பண்ணால் அது இன்னைக்கு 2/3 வேணும், இன்னைக்கு 2/3 வேணும். தூக்கி போட முயற்சி பண்ணால் அந்த ப்ராசஸில் அதிகாரத்தை இழந்துட்டாங்கன்னா
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.